ஆண்டுகளாக இந்த ரோட்ல நடந்த எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, நிறைய கூட்டம் நடந்திருக்குது, நிறைய போராட்டம், தொழிற்சங்கங்கள், ஓய்வு பெற்ற அமைப்புகள் எல்லோரும் நடத்துற போராட்டம் என்ன? எங்களுடைய அகவிலைப்படி உயர்வு. அகவிலைப்படி கடந்த ஒன்பது ஆண்டுகளாக மறுக்கப்பட்டுள்ளது. எனவே அகவிலைப்படி உயர்வை வழங்க வேண்டும் என்று நூற்றுக்கணக்கான போராட்டங்கள். இந்த பேச்சுவார்த்தையிலே கூட சொன்னோம், போன பேச்சுவார்த்தையில நாங்கள் இதை பேசினோம். நீங்கள் என்ன சொன்னீர்கள்? நாங்கள் முதலமைச்சரை கேட்டுவிட்டு வந்து சொல்றோம்ட்டு போனீங்க. மூணு வருஷமா முதலமைச்சரை கேட்டுக்கிட்டே இருக்கேன். அது என்னமோ தெரியும், நம்ம அமைச்சர் எப்ப பார்த்தாலும் என்ன அவர் அவர் ரெடிமேடா ஒரு பதில் வச்சிருக்கிறார். ரெடிமேடா வந்து என்ன பதில் வச்சிருக்காருன்னா, சிக்கலான கேள்வியை கேட்டா நான் முதலமைச்சரை கேட்டு சொல்றேன், முதலமைச்சர் அறிவிப்பார். ஒரு அமைச்சர்கிட்ட இந்த பதில் தான் வரும்னு நமக்கு தெரியும். நீங்க ஓய்வு பெற்றோர் டிஏ இன்னைக்கு இல்ல நாளைக்கும் போய் கேளுங்க, இல்லாட்டி வந்து ஓய்வு பெற்றோர் பணப்பலன் சம்பந்தமா எப்பொழுதாலும் போய் கேளுங்க. எந்த நிருபர் போய் கேட்டாலும் சரி, யாரு கேட்டாலும் அமைச்சர் சொல்லக்கூடிய ஒரே பதில், அமைச்சர் என்ன பதில் சொல்றாரு நமக்கு தெரியும். பத்திரிகைக்காரர்கள் பேட்டியே எடுக்க வேண்டாம். ஓய்வு பெற்றோருடைய டிஏ பிரச்சனையை கேட்டேன், முதலமைச்சர் அறிவிப்பார் என்று அமைச்சர் சொல்லி இருக்கிறார். இதை தவிர வேற என்ன பதில் இருக்கிறது?